குஜராத்தில் அகமதாபாத் காந்திநகர் இடையேயான இரண்டாம் கட்ட மெட்ரோ சேவையை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைத்தார். இந்த ரயில் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்த அவர் அந்த ரயிலில் பயணமும் மேற்கொண்டார். இந்த பயணத்தின் போது மெட்ரோ பயணிகளுடன் அவர்களது ரயில் அனுபவம் குறித்து கேட்டறிந்தார். உலகின் முதல் 3 பொருளாதார சக்தி கொண்ட நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை உருவாக்க 140 கோடி இந்தியர்களும் உழைக்க தீர்மானம் ஏற்போம் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் காந்தி நகரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த 4வது சர்வதேச புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முதலீட்டாளர் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் இந்தியா முன்னேறி வருவதாக கூறினார். 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவது நமது தற்போதைய திட்டம் என்றார். 2030ஆம் ஆண்டிற்குள் நாட்டின் புதை படிவமற்ற எரிபொருள் திறனை 500 ஜிகாவாட்ஸ் அளவுக்கு மேம்படுத்த திட்டமிட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர் 2070ஆம் ஆண்டிற்குள் கார்பன் உமிழ்வு இல்லா நிலையை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். முன்னதாக அங்கு அமைக்கப்பட்டிருந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி சார்ந்த கண்காட்சியையும் அவர் தொடங்கி வைத்து அரங்கங்களை பார்வையிட்டார். இந்த மாநாட்டில் ஜெர்மனி, ஆஸ்திரேலியா, டென்மார்க், நார்வே உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகளும் ஆந்திரா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், தெலங்கானா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். தொடக்க விழாவில் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை போராட்ட வீரரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியாரின் 107வது பிறந்தநாளை ஒட்டி கிண்டியில் உள்ள அவரது சிலையின் கீழ் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவருடன் மாநில அமைச்சர்கள் பொன்முடி, மா. சுப்பிரமணியன், சேகர்பாபு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். விடுதலை போராட்ட வீரர் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சியாரின் 107வது பிறந்தநாளையொட்டி மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் சுதந்திர போராட்ட தியாகியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஐயா சிவ சிதம்பர ராமசாமி படையாச்சியின் பிறந்த தினம் இன்று என குறிப்பிட்டுள்ளார். இந்த தினத்தில் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக ஐயா அளித்த உழைப்பையும் அரசியல் வாழ்க்கையில் சமுதாயத்திற்கு அளித்த பங்களிப்பையும் நினைவு கூர்ந்து போற்றுவோம் என வலியுறுத்தியுள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட 16 சட்டமன்ற தொகுதிகளில் 2025ஆம் ஆண்டிற்கான வாக்குச்சாவடிகள் மறுசீரமைப்பு பணி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தேர்தல் அலுவலர் குமரகுருபரன் தலைமையில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் ரிப்பன் கட்டட வளாக கூட்டரங்கில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் வருவாய் அலுவலர் சுரேஷ், அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.